Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு குழந்தைங்களுக்கான செக்ஸ் எஜுகேஷன். சரி, செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு நான் சொன்ன உடனே வந்துட்டு ஒரு குழந்தைய தொடுறதை பற்றியோ இல்லை அவாய்ட் பண்ணுறதை பற்றியோ அது மட்டுமா செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள காலங்களில் வந்துட்டு நம்ம நிறையவே பார்க்குறோம். ஈவன் வந்துட்டு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு கூட வந்து ரேப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சகிக்கவே முடியாத, கேட்கவே முடியாத நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இதை தடுக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே போய் சூப்பர்மேன் மாதிரி அங்கே போய் நின்று காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் நம்ம வந்து ப்ரிவென்ஷனாக வந்துட்டு அதுக்கு முன்னாடியே முற்கூட்டியாக ப்ரிகாஷனாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு அதை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு வெறும் இந்த தொடுதலோ இல்லை வந்து தவிர்த்தலோ இது மட்டும் இல்லை, அவங்களுடைய சொசைட்டியில் வந்துட்டு எப்படி அவங்கள வந்து தற்காத்துக்கிறது, ஸோ வந்து அவங்க எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறது, அவங்களோட ஹெல்த்து, ஹைஜீன், இது எல்லாமே கலந்தது தான் செக்ஸ் எஜுகேஷன். உண்மையாக சொல்லணும்னா செக்ஸ் எஜுகேஷனுங்கிறது வந்துட்டு ஒரு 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 பெரிய டாபிக். இன்றைக்கி அதில் ஒரு சில பகுதிகளை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரிங்க, முதல்ல வந்துட்டு செக்ஸ் எஜுகேஷனுங்கிறத வந்துட்டு உடனே எடுத்த உடனே ஒரு குழந்தைக்கு வந்துட்டு பிறந்த குழந்தைக்கு போய் நம்ம கற்றுக் கொடுக்க முடியாது. அதை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு கேட்டால் வந்து பிரெஸ்ட்னா என்ன தெரியுது, அது வந்துட்டு எனக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க பொன் குழந்தைங்கள். நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். ஸோ இப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு அதை பற்றின வேரியேஷன் சொல்லிக் கொடுக்கணும். அது என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இது பண்ணணும். நான் வந்து பிரெஸ்ட்டை பற்றி மட்டும் பேசல, நார்மலி வந்துட்டு ஒரு ப்ரைவேட் பார்ட்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இது எப்படி சொல்லிக் கொடுக்கறதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். சரி, முதலாவது ஒரு மூணு வயசுல உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக வந்துட்டு ஏபிசிடி சொல்லிக் கொடுப்போம், ஒன் டூ த்ரீ சொல்லிக் கொடுப்போம். இதெல்லாம் நார்மலி நம்ம சொல்லிக் கொடுத்தோம். Apple, ball, cat, A for apple, இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுப்போம் தானே. அதே போல் முதல்ல அந்த மூணு வயசுக்குள்ளே இருக்கும்போதே வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு பாடி பார்ட்ஸையும் சொல்லிக் கொடுத்துருங்க. எல்லாருமே நினைப்போம் ஸ்கூலில் போய் சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, இது கண்ணு, இது மூக்கு, அதாவது ஐஸ், இயர்ஸ் இப்படிலாம் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் வெயிட் பண்ண வேண்டாம். அந்த மூணு வயசுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு எல்லா பாடி பார்ட்ஸுமே சொல்லிக் கொடுங்க. அவங்க உடம்புல வந்துட்டு அவங்க உடம்ப காமிச்சே சொல்லிக் கொடுங்க. இது வந்து கண்ணுமா, இது வந்து காதுமா, இது வந்து உன்னோட கை, இந்த ஏரியா வந்து இப்படி. ஸோ இதெல்லாம் வந்து உங்க குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு லாங்குவேஜில் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா வந்து அந்த மூணு வயசுக்குள்ளே எல்லாருமே தெளிவாக வந்து பேசுவாங்களா, இது பண்ண முடியாது. நீங்கள் வந்து கண்ணுன்னு சொல்லி கொடுத்தா கூட அவங்க வந்து அதுக்குன்னு வேற ஒரு பேர் வச்சிருப்பாங்க எப்பவுமே. ஸோ இது வந்து அந்த மூணு வயசுல பரவாயில்ல, அவங்க வந்து வந்து பிஹெச்டி ஸ்காலர் கிடையாது, ஒரு குழந்தை தான். ஸோ அவங்களுக்கு முதல்ல அந்த கட்டத்தில் அப்படி சொல்லிக் கொடுங்க. சரி, அடுத்தது இந்த மூணு வயசுல இந்த ஸ்கூல் சேர்க்கக்கூடிய அந்த மூணு வயசுல இருந்து ஒரு ஆறு வயசுக்குள்ள இந்த டைம்ல என்ன பண்ணுங்கன்னா, உங்க அந்த அந்த குழந்தைங்களுக்கு நீங்க அவங்க பாடியிலே காமிச்சு சொல்லி கொடுத்ததை ஒன்று உங்க பாடியிலையோ இல்லை வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஃபோட்டோகிராஃப் வச்சு, ஒரு இல்லை ஒரு அனிமேட்டட் ஒரு இமேஜை வச்சு, இல்லை ஒரு பிக்சரை வச்சு, நிறைய கிடைக்கும்ல பொம்மை போட்ட மாதிரி வந்து இதெல்லாம் காது, இந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் அந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பிக்சர் வாங்கி வச்சு ஒரு ஆண்குரியதையும் ஒரு பெண்குரியதையும் டிஸ்டிங்விஷ், அதாவது ஒரு குழந்தை, அதாவது சொல்ற கேர்ளுக்கும் பாய்க்குரிய டிஃப்ரென்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க. நான் பெரியவங்களை சொல்ல. ஸோ அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் சொல்லிக் கொடுங்க. இந்த இந்த பாடி பார்ட்ஸ் இவனுக்கு இப்படி இருக்கும், ஸோ இவங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னா வந்து இப்போ நம்மளோட மெச்சூரிட்டி லெவல் வேற மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் வேற இருக்கும். அவங்களுக்கு சொன்ன உடனே புரிஞ்சுக்காது. மேபி அவங்க வந்து கற்றுப்பாங்க, இதுதான் கண்ணுன்னு கற்றுப்பாங்க. ஆனால் அந்த கண்ணுங்கிறத வந்துட்டு அவங்க மனசுல பதிய வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாச கணக்காகும் இல்லை வருஷ கணக்காகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அது ஸ்லோவாக எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த மூணுல இருந்து ஆறு வயசு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த வித்தியாசங்களை முதல்ல சொல்லி கொடுங்க. லைக் பேசிக்கான வந்து ஸ்கூல் படிப்பாங்கல்ல, ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸையும் பத்தி சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இது குட் டச், இது பேட் டச்னு சொல்லுவோம்ல, இந்த விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியதுக்கு இது சரியான காலகட்டம். அதுவும் மனசுல முழுசா பதியிற மாதிரி கத் கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு வந்து பேசிக்கா வந்துட்டு இந்தந்த பார்ட்ஸ் வந்து டச் பண்ணலாமா, இந்த இந்த பார்ட்ஸ் வந்து மற்றவங்க டச் பண்ணக்கூடாதுமா அப்படிங்கிறத வந்து அப்பவே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிடுங்க. முடிஞ்சா அவங்க வந்து எப்படி அவங்க வந்து அவங்களே அதை கிளீனா வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து அப்பவே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இப்போ வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டு நிறைய நோய்கள் வருது. முன்னாடிலாம் வந்துட்டு பெரியவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கே நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஹைஜீனான விஷயங்களும் சேர்த்துமே வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்தது நம்ம சொல்ல போட்டோம்னா இப்போ அஞ்சாம் கிளாஸுக்கு அப்புறம் ஆறாம் கிளாஸா, இப்போ ஆறாம் கிளாஸ்ன்னு சொல்லும்போது ஆறுலேருந்து ஒரு எட்டாம் கிளாஸ் வர வச்சுப்போம். இது வந்து லைக் மிடில் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிடில் ஸ்கூல் டைம்ல என்ன பண்ணுங்கன்னா குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி வந்துட்டு இந்த சிக்ஸ்த்துலேருந்து எயித்து கிளாஸ்க்குள்ள அப்படின்னு சொல்லும்போதே ஏஜ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஒரு சிலர். ஏன்னா மோஸ்ட்லி வந்துட்டு இப்போ நூறு பேர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்று பேரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ. ஸோ இவங்க வந்துட்டு என்னன்னா அந்த சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளே ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய கேட்டகரியில் வந்துடுவாங்க. அதனால அவங்களுக்கு என்னன்னா அவங்க பாடியில ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் அவங்களோட, ஏன்னா because அந்த டைம்ல வந்துட்டு அவங்களுக்கு பாடியில வந்துட்டு அவங்களுடைய ப்ரைவேட் ஏரியாஸ்ல வந்து சேஞ்சஸ் வேரி ஆகும். ஸோ இதை வந்துட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா because இது யாருமே வந்துட்டு ஸ்கூல்ல சொல்லிக் கொடுப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிறது ஒரு பெண் குழந்தைக்கோ இல்லை ஆண் குழந்தைக்கோ தனிச்சு கிடையாது, ஒரு காமனாக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருக்குமே இது தேவைதான். ஏன்னா இப்போ பெண் குழந்தைகள் மட்டும்தான் வந்துட்டு பாலியல் வன்முறைக்கு ஏற்படுத்தப்படுறாங்க அப்படின்னா வந்து இல்லை. ஏன்னா வந்து சின்ன பசங்க குழந்தைங்க கூட நீங்க நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சொல்றேன், ரெண்டு பேருக்குமே சொல்லிக் கொடுங்க. அம்மாவா இருந்தீங்கன்னா தன்னோட பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அப்பாவா இருந்தீங்கன்னா அவங்களோட ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்க குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை தான். சரி, இப்போ இந்த சிக்ஸ்த்துலேருந்து இந்த எயித்துக்குள்ள அப்படிங்கும்போது இந்த பியூபர்ட்டி லெவலில் வரக்கூடிய சேஞ்சஸ் சொல்லிக் கொடுங்க. இல்லை வந்து பூ பெய்தல் கூடிய அந்த பியூபர்ட்டி, அதுதான் வயசுக்கு வர்றதே வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக்கிடுங்க. மோஸ்ட்லி வந்து இந்த டைம்லேயே அவங்களுக்கு ஹார்மோனெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த கோவப்படுறது, பா வீட்டை விட்டு கொஞ்சம் தனிச்சு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த டைம்ல நீங்கள் குழந்தைங்களை கொஞ்சம் அரவணைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, அடுத்ததாக சொல்ல போகணும்னா இப்போ நைன்த்து கிளாஸ்லேருந்து இப்போ டுவெல்த்து கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த high school and higher secondary. So இந்த இந்த கிளாஸஸில் உள்ள குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எல்லாருமே இந்த டைமில் பியூபர்ட்டி அட்டைன் பண்ணிடுவாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு பேர் ரெண்டு பாலினமும் வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு அவங்களோட வயசு வயசுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்துட்டு மோஸ்ட்லி இந்த நைன்த் டென்த்தில் ninth tenth eleventh twelfth so இந்த காலகட்டத்தில் நடந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து பியூபர்ட்டினா என்னன்னு கற்றுக் கொடுத்துடுங்க, ஃபிசிக்கல் சேஞ்சஸ் கற்றுக் கொடுத்துடுங்க. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் சேஞ்சஸ்ஸு அண்ட் அவங்களோட எமோஷ்னல் சேஞ்சஸ், இது எல்லாமே இது நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய சரியான நேரம். அது மட்டும் இல்லை, அவங்களோட பர்சனல் ஹைஜீனை சொல்லிக் கொடுங்க, ஃபுட் ஸ்டைல் சொல்லிக் கொடுங்க, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், அவங்க மேனரிசம் எப்படி இருக்கணும், இது எல்லாமே தான் செக்ஷுவல் எஜுகேஷன் சாரி செக்ஸ் எஜுகேஷனுக்குள்ளே வந்து அடங்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸாக நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நார்மலி வந்துட்டு இப்போ வந்து பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அந்த பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸில் அவங்க கிளாஸ் வந்து போகும்போது அவங்களுக்கே வந்துட்டு சயின்டிஃபிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது என்ன ஒரு ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்னா என்ன, என்ன நடக்கும், இதெல்லாம் வந்துட்டு புக்ஸ்லேயே இருக்கும். பட் நார்மலான குழந்தைங்க, அதை தவிர மற்ற கிளாஸஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால அவங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கும். அட்லீஸ்ட் அதுக்குரிய பேசிக்கான விஷயங்களை வந்துட்டு பேரண்ட்ஸ் நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஸ்கூல்லேருந்து சொல்லிக் கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கும் தயக்கம் இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே சொல்லிக் கொடுக்கலன்னா இன்னொருத்தவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? இது ஒன்று இருக்குதானே. சரி, இப்போ வந்துட்டு குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க ஃபர்ஸ்ட்டு. ரொம்ப நோண்டி நோண்டி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு புரியாத விஷயமா, அது வந்து சயின்ஸு, அது வந்து நம்மளால வந்து அது எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. பாத்திரத்துல வந்துட்டு ஏதோ முட் இது முட்டையோ இல்லை வந்து உருளைக்கிழங்கையோ வந்துட்டு கொதிக்க வச்சு இது ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு, அதுக்கப்புறம் எப்படி இருக்கு பாரு. ஸோ இதெல்லாம் சயின்டிஃபிக்கு, இதே மாதிரி தான் அந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க தான் ஃப்ரெண்டா இருந்து நீங்க தான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நீங்க தான் வந்து அவங்களுக்கு கார்டியனும் சரி, நீங்க தான் அவங்களுக்கு கார்டியன் ஏஞ்சலும் சரி. நம்ம குழந்தைங்களை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால செக்ஸ் எஜுகேஷன் என்னங்கிறது வந்துட்டு பேரண்ட்ஸ் நீங்க வந்துட்டு கத்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்போம், அது வாங்கி கொடுக்கணும், இது வாங்கி கொடுக்கணும். அண்ட் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு எமோஷனல் சப்போர்ட்டை பற்றியும் நிறைய பேர் பேசுறாங்க. பட் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கு இன்னுமே நிறைய பேர் தயங்குறாங்க. அவங்களே கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களே எப்போ கத்துப்பாங்க நம்ம கற்றுக் கொடுக்கலன்னா? அதனால இதையும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கும்னு நீங்க நம்புவீங்கன்னு நானும் நம்புறேன். சரி, இன்னொரு கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.